ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் முன்னே தனது தந்தையை இழந்து விட்டார்கள். அவரது 6 வயதில் தாயார் ஆமினா அவர்கள், மகனே, மதினாவில் உள்ள நமது சொந்தங்களை உனக்கு அறிமுகப்படுத்தி தரட்டுமா என கூறி மதினாவுக்கு அழைத்து செல்கிறார். அங்கு ஒரு மாதம் தங்கிய பிறகு மீண்டும் மக்கா நோக்கி பயணிக்கின்றார்கள். அவர்களோடு பராக்கா என்னும் பணிப்பெண் அவர்களும் வருகின்றார்கள். மக்காவை நெருங்க 2 இரவுகளே உள்ள நிலையில் தாயார் ஆமினாவிற்கு காய்ச்சல் முற்றுகிறது. 6 வயதே ஆன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியவில்லை அதுதான் தாயின் சக்கராத் என்று. ஆனால் அந்த தாய்க்கு புரிந்துவிட்டது அதுதான் கடைசி நேரம் என்று. தனது அடிமை பெண் பராக்காவிடம், பராக்கா, எனது இவ்வுலக வாழ்க்கை முடியப் போகிறது. என் மகன் முஹம்மதை உன் பொறுப்பில் அளிக்கிறேன். என் வயிற்றில் இருக்கும் போதே தன் தந்தையை இழந்த சிறுவன் இதோ இப்போது தன் கண்ணெதிரே தாயையும் இழக்கப் போகிறான். யாரும் இல்லாத அந்த பாலைவனத்தில் பராக்காவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதை கண்ட சிறுவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விஷயம் முழுதாய் புரியாவிட்டாலும் ஏதோ துக்கம் என்று தெரிந்து கொண்டு விம்ம ஆரம்பித்து விட்டார். அன்னை ஆமினாவிடமிருந்து ஒரு இறுதி முனங்கால் வெளிப்பட்டு அடங்கியது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். 6 வயது பாலகன் முற்றிலும் நிராதரவற்றானார். துக்கத்தை அடக்க முடியாமல் அழுதார் பராக்கா. உடலும் கண்களும் கலைந்து போகும் வரை அழுதார். அந்த காட்டில், அந்த சிறிய மலைக்குன்றில் யாருமின்றி. பிறகு தன் கையிலேயே குழி தோண்டி தம் எஜமானி ஆமினாவை நல்லடக்கம் செய்துவிட்டு அழுது கொண்டிருக்கும் சிறுவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கைகளை பற்றி கொண்டு மக்காவை நோக்கி நடக்கிறார். சிறிது தூரம் கூட செல்லவில்லை. அவர் கைகளை உதறிவிட்டு ஓடி சென்று தனது தாயின் கபூரின் மேல் படுத்து அழுகிறார். அம்மா, உன்னை விட்டு போக மாட்டேன், நீங்க எனக்கு தேவை என தேம்பி தேம்பி அழுகிறார். மக்கா வரை அழுது கொண்டே செல்கிறார். பிறகு அப்படியே காலம் செல்கிறது. இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 63 வயது. தனது தாய் அடங்கியுள்ள ஆபுவா குன்றின் வழியாக தனது பயணத்தை அமைத்து கொண்டு வருகிறார். அந்த இடம் வந்ததும் பயண கூட்டத்தை அன்று இரவு அங்கேயே தங்க சொல்லிவிட்டு தான் மட்டும் மலைக்கு மேல் ஏறி தனது தாயின் கபூரை பார்த்து அழுது கொண்டே செல்கிறார். அம்மா, நீங்க உயிரோடு இருந்திருந்தா உங்களுக்கு எவ்வளோ பணிவிடை செய்திருப்பேன் தெரியுமா?
தொழுகையில் இருக்கும்போது நீங்கள் முஹம்மத் முஹம்மத் என்று அழைத்திருந்தால் அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே என அழுது அழுது மனம் வருந்தினார். சகோதரர்களே, ஒன்றை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட அல்லாஹ்வின் அடிமை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 6 வயதில் பார்த்த தன் தாயை 57 வருடங்களுக்கு பிறகு தனது 63 வயதில் பார்க்க வருகிறார். பதர் உட்பட பல போர்களின் வெற்றி தான் தாயை மறக்கல. இதன் மூலம் யூக முடிவு நாள் வரை உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை தருகிறார். எவ்வளோ தான தர்மங்கள் செய்தாலும், நீ எவ்வளவு ஹஜ் செய்தாலும், எத்தனை அமல்கள் செய்தாலும், நீ நபியாக இருந்தாலும் சரியே, பெற்றோர் உயிரோடு இருக்கும்போது அவர்களை கண்ணியப்படுத்தாதவரை உங்களது எந்த அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது. மனித உடல் தாங்கக்கூடிய அதிகபட்ச வலியின் அளவு 45 டில். ஆனால் பிரசவத்தின் போது ஒரு பொண்ணுக்கு 57 டெல் வரை அதிகமாகும். இவ்வலி 20 இடங்களில் எலும்பு முறிந்தால் ஏற்படும் வலிக்கு சமனாகும். ஒரு மனிதனால் தாங்கக்கூடிய அதிக வலியின் அளவை விட அதிக வலியை ஒரு பெண் தன் பிரசவ வேதனையில் உணர்கிறாள். ஒரு மனிதனால் தாங்கக்கூடிய அதிக வலியின் அளவை விட அதிக வலியை ஒரு பெண் தன் பிரசவ வேதனையில் உணர்கிறாள். அவனுடைய தாய் பாலைவனத்தில் மேல் பலகீனம் கொண்டவளாக கர்ப்பத்தில் அவனை சுமந்ததால் நீ எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக. என்னிடமே உன்னுடைய மேலுதல் இருக்கின்றது. அவர்களை கண்கலங்க விட்டு விடாதே. இறை நிராகரிப்பாளராக இருந்தாலும் உங்களது பெற்றோர்களுக்கு உபகரணம் செய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.